வடலூர் வள்ளலார் சத்திய தர்மசாலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் 57ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா இன்று கட்சி நிர்வாகிகளால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள வள்ளலார் சத்தியஞான சபையில் வடலூர் பாமக நகரம் சார்பாக சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வள்ளலார் சத்திய தர்மசாலையில் மதிய உணவு தயார் செய்யப்பட்டு பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. பாமக வடலூர் நகர செயலாளர் புஷ்பராஜ் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியில் பாமக கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்று அன்னதானம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.